Vivasaya Tamilan 2.1 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பூச்சிக்கு ஏற்றதாக வரக்கூடிய மயிலை காளை கன்றுங்க. இதோடைய வயது பார்த்தீங்கன்னா 11 மாதம் ஆகுதுங்க. சுழில் அனைத்துமே சுத்தமுங்க. நல்லா டாப் கிளாஸ் கண்ணாக வரும். நல்லா நெஞ்சுக்குள் அகலத்தோடுங்க. நல்லா சிறு முகத்தில் நல்லா நந்தி முகம்னு சொல்லுவாங்க. நல்ல முகத்தில் நிறக்கால நல்ல நிறக்காலுங்க. கால் கரு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு துளி கூட கொடிதாடை இல்லாமல் உடலில் பார்த்தீங்கன்னா குதிரை உடம்புல நல்லா சிறுங்காதுலையும் நல்ல கண்ணாமூச்சி சுத்தத்தில் வெளார் கொம்பில் சுழி சுத்தமான கன்றுங்க. மயிலக்கன்று பூச்சிக்கு மிக மிக சிறப்பான கன்னாக வருங்க. கன்று தெளிவான கன்று, சுழில் அனைத்துமே சுத்தமுங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் பக்கத்தில் இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 33,500 சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. கன்று தெளிவான கன்று, ஒரு கன்று ஒரு கன்று பூச்சிக்கு தெளிவான கன்றை வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்றீங்க, ஒரு கெத்துக்கு ஒரு ஆசைக்கு வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்றீங்க, இந்த கன்றை தேர்ந்தெடுக்கலாமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஆர்டர் பண்ணி நம்ம அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. நன்றி.